வேட்டை நாய்
என்னப்பா
என்னுடன்
இல்லப்பா, இப்பதான் பார்த்தோம்.
32 விருதுகளிலே வேட்டை நாய் ஒன்று.
உண்மைதான்.
என் பிள்ளைங்கெல்லாம் வளர்க்கிற நாய் மொத்தம் 4 வேட்டை நாய். இந்த 4 வேட்டை நாய்களும் நான் எதிராளியிடத்திலே மாண்டு மடிந்தால் இந்த வேட்டை நாயெல்லாம் திரும்பி வந்துவிடும்.
இப்படிப்பட்ட சகனையெல்லாம் நான் கண்டால் நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று நம்ப வேண்டும்.
ஆமா, நம்பலாம். அப்படி நம்பி நான் கட்டின தாலி, இந்த தாலி அறுத்து போட்டு அக்கினியில குதிச்சு மாண்டு போய்
ஆகட்டும் அத்தான், சென்று வெற்றியோடு வாருங்கள்.
போய் வருகிறேன். நதி
சாமி, அப்படியா சாமி, வெற்றிகரமாக சென்று வாருங்கள் சாமி. அப்படியா?
சுவாமி, ஆமா, நான் சென்று யுத்தத்துக்கு சென்று வருகிறேன். விடை தருவார்.
வெற்றிகரமாக
தம்பிமார்களே, இதோ நம்முடைய படையை திரட்டிக் கொண்டு தெற்கு சமுத்திரம் வந்துவிட்டோம்.
உண்மைதான்.
இந்த தெற்கு சமுத்திரத்திலே என் தாய் காமாட்சி அம்மன் கூறியது போல இதோ ஒரு துர்காதேவி ஆலயம் இருக்கிறது. அந்த துர்க்கையை வணங்குவோம். அவளே நமக்கு வழிகாட்டுவார்.
அப்படியே ஆகட்டும்.
அம்மா பரமேஸ்வரி, தங்கள் பாதத்திலே வீரவன்னி மகாராஜனும் பிள்ளைமார்களும் எல்லோரும்
மகனே, வாழ்க வாழ்க வீரவன்னியே.
அம்மா, இந்த கடலை கடந்து நாங்கள் போக வேண்டும் அம்மா.
அழைத்த காரணம் என்ன? ஆமா,
தேவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய அந்த அசுரன் வாதாபி சூரர்களை அழிக்க வேண்டும் அம்மா. அதற்கு தாங்கள் தான் துணை புரிய வேண்டும்.
நிச்சயமாக வருகிறேன். வெற்றிகரமா போயிட்டு வாங்க.
அப்படியானால் நீங்கள் முன்னே நடங்கள், உங்கள் பின்னால் நடக்கிறோம்.
நிச்சயமாக வருகிறேன்.
இந்த கல்லை உருவி போட்டுக் கொண்டு மகனே, மகனே, நாம் இந்த கடலிலே நம் தாய் முன்னே நடந்து கற்களை வாரி போட்டுக் கொண்டே போனாள்.
உண்மைதான்
ஆமா.
முன்னே வற்றி பின்னே சுரந்து கொண்டு வருகிறது.
ஏய் ஆ
இப்பொழுது இதோ இந்த ரத்னாபுரி பட்டணம் வந்துவிட்டோம்.
ஏய்
இந்த பட்டணத்திலே நாம் வந்திருக்கக்கூடிய செய்தி நாரதரை விட்டு தூதாக அனுப்பினோம். ஆனால் அவன் கேவலமாக நம்மை பேசி அனுப்பிவிட்டான். அதனாலே நம்ம தாய் அம்மா
மகனே,
போ, எங்களுக்காக நீங்கள் இடைச்சி ரூபம் கொண்டு மோர் பால் தயிர் விற்பதைப் போல அங்கே சென்று அவனிடம் அறிக்கையிட்டு வாருங்கள்.
நிச்சயமாக
அப்படி அவன் சம்மதிக்கவில்லை என்றால், தேவர்களை விடுதலை செய்யவில்லை என்றால், நீங்கள் யுத்தத்துக்கு நாள் குறித்து விட்டு வாருங்கள்.
நிச்சயமாக வெற்றிகரமா வருகிறேன்.
என் தாய் இடைச்சி ரூபம் கொண்டு இதோ பால் மோர் தயிர், பால் விற்கிறதோ பால் என்று கேட்கும் பொழுது அதோ வாதாபி சூரன் வருகிறான்.
எந்த பால் விற்பது யாரடி நீ?
டேய், யாரு என்ன தெரியல?
யார் நீ?
நான் தான் மோர் தயிர் விற்கிறேன். ஏடுச்சுடா.
எடையச்சா மோர் தயிர் விற்கிறவ எதற்காக இந்த ரத்னாபுரி வந்து யார் உன்னை அனுப்பினார்கள்?
ஆமா, என்ன யாரும் அனுப்பல. இந்த ஊருக்கு போன பொழுது போகுன்னு சொன்னாங்க. அதனால என் வியாபாரத்துக்காக வந்தேன்டா.
ஓஹோ, வியாபாரத்துக்கு வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது.
ம்.
அடி கடைசி என்று நீ சொன்னாயே, அடி.
யார் மேல கைய வைக்கிறேன்னு தெரியுமா?
யார் நீ?
டேய், என் கோபத்துக்கு ஆளாவாத.
ஏய், கோபத்துக்கு அளவதா? நீ யாருன்னு எனக்கு தெரியும் எனக்கு. ஆஹா, ஏய், வீரவன்னியனின் தாயா நீ?
ஏண்டா என் பையன் பேரை சொல்ல உனக்கு தகாது, நீ சிரிப்பு வர உனக்கு கேடு உனக்கு.
ஏய், அந்த வீரவன் எனக்கு ஆண்மை இருந்தால், திறமை என்று ஒன்று இருந்தால், எந்த வாதாபியிடம் அவன் சண்டையிட்டு போரிட்டு அவனால் முடிந்தால் அந்த வீரவன்னியனை என்னால் வெல்ல சொல் பார்க்கலாம்.
டேய், நிச்சயமாக உயிர் என் பையன் கையில தான்.
ஓடி ஓடி.
நான் மோர் தயிர் வித்துக்கிட்டு போனேன்.
ஆமா,
அவன் உன்னை ஆம்பளை இருந்தா என்கிட்ட போட்டிக்கு போட்டி வர சொல்றான். என்னை சாட்டை கொண்டு வாட்டி வருகிட்டான்.
அப்படியானால் யுத்தம் யுத்தம் நிச்சயம், விடமாட்டேன்.
நிச்சயமாக விடாத, வெற்றிகரமா அவன் கை காலை கீச்சு போட்டு வாடா.
நீங்கள் காவலாக இருங்கள். மகனே, ஏய் அக்னி வண்டியா, நம்முடைய படைக்கெல்லாம் நீ தாண்டா ஆட்சி செய்யணும்.
வா.
படைக்கு ஆட்சி செய்ய வேண்டும். நாம் வருகிறோம் என்று இங்க வா. இவன் கடைசியில ஒரு கூத்தியா ஓட்டுக்குள்ள இங்க வா.
நான் ஒரிஜினல் புள்ள வந்துருப்பேன். நீ கூத்தியா ஒரு புள்ளனா வரமாட்டேன்.
சும்மா சொன்னா வாடா வாடா.
வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் ஏன் வரமாட்டேன்?
இல்ல இல்ல, என் படை வீரனே,
அந்த வார்த்தையே கிடையாது. நீ வேற யாருன்னா சொல்லிடுறா, என்ன சொன்ன பத்தியா நீ?
இல்ல, முதல் புள்ளதான், முதல் புள்ள
உன்னை ஏன் சொன்னேன்னா
ஹலோ ஹலோ.
விளக்கம் இருக்குது, அப்புறம் சொல்றேன். நீதான் முன்ன. டேய், நம்மிடத்திலே பறை என்று சொல்லக்கூடிய ஒரு வாத்தியம் இருக்கிறது. இந்த வாத்தியத்தை அடித்துக் கொண்டு டம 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 என்று இந்த பறை மேளத்தை அடித்துக் கொண்டு நீ முன்னே போகணும். புரிகிறதா? எப்படி?
இவனும் என் மகள்ல ஒருத்தன் தான்.
ஏ பங்க
எந்த காரணத்திலும் நீ பின்வாங்கவே கூடாது.
நீ யாருக்கெல்லாம் வாங்கி கொடுப்பா?
அப்படி நம்முடைய படை வருகிறது என்று அசுரனுக்கு தெரியும்.
இல்லைன்னா நான் ஒருத்தனை கத்துவான், சத்தியமாக கத்துவேன்டா. ஏய் மணி 7 ஆகுதுடா, 7 ஆகுது.
அக்னி வன்னியா, இந்த படைக்கெல்லாம் நீதான் ஆட்சி
அப்பா
இப்போ போனால் கரெக்டாக இருக்கும்.
ஆட்சி செய்ய வேண்டும். யார் யாரு எந்தெந்த வேலையை செய்ய வேண்டும், நீ கண்காணி மேல படை ஆட்சி செய்ய வேண்டும். நீ முன்னே புறப்படு.
ஏ வா வா
அப்படியே ஆகட்டும் அப்பா.
படையாட்சி.
வாடா வாடா வாடா, நீ வாடா. ஏய்
தந்தை, என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை தெரியுமா? எதிராளி யாரு வந்தாலும் கண்டவுடனே வந்துடா. சண்டைக்கு போறவன் வெறிங்க. அதுக்கு தாண்டா நம்மள சொன்னான். என்ன சொன்னான்?
இருக்குது.
வவுறு ரொம்பனா சோத்து பானை மூடாத ஜாதின்னு.
டேய் காலைல பார்த்தேன்டா, இருக்குதுடா. என்னடா
வயிறு ரொம்பிடுச்சுன்னா அப்புறம் அவனுக்கு ஏன் சோத்து பானை? அடுத்த வேலைக்கு தேவையில்லை, சோத்து பானை மூட மாட்டான்.
தெரியல. இந்த இரு. ஏ அப்பா தெய்வமே, சத்தியமாக கூத்துனா கம்முன்னு இருப்பேன்.
நாய் குடிச்சிட்டு போவோம். அது மாதிரி ஜாதி உங்களை வச்சு தாண்டா நான் ஊர்ல சொல்றேன்.
அப்பா ஒரு ரூபா கொடுத்தனா கம்முன்னு இருப்பேன்பா. நீ எல்லாத்தையும்.
இப்ப சொல்ல